Kaliyammal அக்கா நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிட்டாங்க. இதை பற்றின என்னோட வியூ பாயிண்ட்ஸ் என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இஷ்யூ எப்போ ஸ்டார்ட் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆகுது. அதில் யாரோ Kaliyammal அக்காவை பற்றி Seeman அண்ணன் கிட்ட ஏதோ போட்டு கொடுத்துட்றாங்க. அதை கேட்ட Seeman அண்ணனும் Kaliyammal அக்காவை திட்டிடுறாரு. இதை கேட்டதுலேருந்து Seeman அண்ணனுக்கும் Kaliyammal அக்காவுக்கும் நடுவில் ஒரு பெரிய மனக்கசப்பு டெவலப் ஆயிடுச்சு. ஆனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா Seeman அண்ணனுக்கும் Kaliyammal அக்காவுக்கும் நடுவில் ஒரு பரஸ்பரம் ஏற்பட்டுருச்சு. அதை தொடர்ந்து தான் அக்காவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் Seeman அண்ணன் களை இறக்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டு வரைக்கும் Kaliyammal அக்கா தாம் தமிழர்ல பயணிச்சுட்டு தான் வராங்க. நவம்பர் மாசம்னு நினைக்கிறேன், அந்த மாவீரர் தினத்துல கூட அக்கா வந்து அந்த மேடையில பங்கேற்றுக்கிட்டு பேசவும் செய்யறாங்க. அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, ஈரோடு இடைத்தேர்தலில் கூட Kaliyammal அக்கா பிரச்சாரத்துக்கு பங்கேற்கல. அண்ணன் கூப்பிடாமலும் இருந்திருக்கலாம், இல்ல கூப்பிட்டோம் அக்கா வராமலும் இருந்திருக்கலாம். நமக்கு எது உண்மைன்னு தெரியாது. ஆனா இப்போ Kaliyammal அக்கா நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகிட்டேன்னு சொல்றாங்க. அதுல எழுத்துப்பூர்வமா அறிவிக்கவும் செஞ்சுட்டாங்க. இந்த செயல்ல எனக்கு Seeman அண்ணன் மீதும் Kaliyammal அக்கா மீதும் ஒரு சின்ன விமர்சனம் இருக்கு. இது என்னோட பார்வை தான். முதல்ல அக்கா மேல இருக்க விமர்சனத்தை சொல்றேன். அண்ணன் உங்களை அப்படி பேசினதை நியாயப்படுத்தி நான் பேச விரும்பல. ஆனா தமிழ் தேசியம் இப்பதான் வீர் கொண்டு எழுந்துட்டு வருது. இப்போ இந்த மாதிரியான கசப்பான உணர்வுகளுக்கெல்லாம் இடம் கொடுத்துருக்காம அக்கா சேர்ந்து பயணிச்சிருக்கணும். ஆனா அவங்க அதை பண்ணல. அது மிகப்பெரிய தப்பு. எதிரிங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படிதான் எல்லாம் ஒன்னா இருக்காங்க. எவ்வளோ கசப்பு இருந்தாலும் எல்லாருமே ஒன்னா செயல்படுறாங்க. இப்ப பிரிஞ்சு போன அக்கா நாம் தமிழர்ல இல்லைனாலும் குறைஞ்சபட்சம் தமிழ் தேசிய பாதையிலாச்சும் அவங்க நடந்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். பிற்காலங்கள்ல வந்து இணையறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும். இல்ல அவங்க உள்நோக்கத்தோட போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வாழ்க வளமுடன் சொல்லிட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான். இப்போ அண்ணன் மேல இருக்கிற என் பாசமான விமர்சனத்தை சொல்றேன். அண்ணா, நீங்க வந்து தலைமை இடத்துல இருக்கிறதுனால, ஒரு தலைவரா இருக்கிறதுனால உங்களால ஒரு எல்லைக்கு மேல கீழே இறங்கி போய் ஒருத்தரை நிறுத்துறதுக்கு முடியாது. இதை என்னால நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. ஆனா போறவங்கள நீங்க கடந்து போயிட்டு கடுமையான விமர்சனம், அதாவது சொற்கள் மூலியமா கடுமையான விமர்சனம் வைக்காம இருக்கலாம். அதாவது கலை உதிர் காலம், உதிர்ந்த ரோமங்கள், இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்களை மட்டும் நீங்க தவிர்க்கலாம்ன்றது என்னோட தாழ்மையான கருத்து. உங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை, நீங்க அந்த உயரத்துல இருக்கீங்க, நான் அந்த மாதிரி எதுவும் நடத்தல. இருந்தாலும் இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க இதை தவிர்த்தாலும் காலம் வந்து அவங்கள அடையாளம் காட்டிடும். அவங்க செயல்படுறதை வச்சு அவங்க ஏன் வெளியேறினாங்க அப்படின்றதையும், இல்லை ஏன் வெளியேற்றப்பட்டாங்க அப்படின்றதையும் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. இது இந்த தம்பியோட அன்பான வேண்டுகோள். இதை நான் Kaliyammal அக்காக மட்டும் சொல்ல, யார் வெளியே போனானோ அவங்க ஒன்று மனக்கசப்பால போவாங்க, இல்லை உள்நோக்கத்தோட போவாங்க. ரெண்டுல எப்படி போனாலும் சரி அதை மக்கள் காலப்போக்கில் உணர்ந்துக்குவாங்க. நம்ம அவங்கள கருத்து ரீதியாக விமர்சிக்கலாமே தவிர கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேணாம். எல்லா கருத்து வேறுபாடுகளையும் கடந்து இப்போ நாம் தமிழர் கட்சியில இயங்கிட்டு இருக்க நம் சொந்தங்கள் எல்லாருக்கும் சொல்றேன், கட்சி சேராம வெளியே இருந்து சப்போர்ட் பண்ற உறவுகளுக்கும் சொல்றேன், நாம் தமிழர் கட்சியில இருந்து கருத்து முரணால வெளியே போறவங்களை விமர்சனம் பண்ணாதீங்க. அது எப்பவுமே நட்பு முரணாவே இருக்கட்டும். காலம் வரும்போது அவங்க நம்ம கிட்ட வந்து சேருவாங்க. அப்படி விமர்சனம் பண்ணணும்னா அது Seeman அண்ணன் மட்டும் பண்ணட்டும், நாம பண்ண வேண்டாம். அதுவே அவங்க பகை முரணா ஆயிட்டாங்கன்னா, அதாவது திராவிடம், இந்துத்துவம் இந்த மாதிரி தமிழ் தேசத்துக்கு எதிரான செயல்பாட்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்போ நம்ம அவங்கள தாராளமாக விமர்சிக்கலாம். அது கூட சேர்ந்து அவங்க தலைவரையும் நம்ம சேர்த்து விமர்சிக்கணுன்றது தான் என்னோட கருத்து. ஒரு காலம் வரும், அப்போ தமிழ் தேசியம் அரியணை ஏறும் அப்படின்னு சொல்லி அக்கா மேல தப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத காலம் கண்டிப்பாக காட்டி கொடுத்துரும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி.